உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. யோவான் 16:33. அருமையான விசுவாசியே, இதற்கு காரணம் கேட்கிறாயா? மேலே நோக்கி பார். பரலோக பிதாவானவர் பரிசுத்தராக உண்மையுள்ளவராக இருக்கிற அவரை நோக்கி பார். ஒரு நாள் நீ அவரைப் போல இருப்பாய் என்பதை குறித்து அறிந்திருக்கிறாயா? அவருடைய சாயலுக்கு ஒப்பாய் நீ சுலபத்தில் மாறிவிட முடியுமா? உன்னுடைய எல்லா பாவ தன்மைகள் நீங்கி அவர் பரிபூர்ணராக இருக்கிறது போல நீ பரிபூர்ணமாவது என்பது அவ்வளவு சுலபமான காரியமா? கிறிஸ்தவனே, கீழே நோக்கி பார். ஒரு காலத்தில் நீ பிதாவின் ஊழியக்காரனாக இல்லாமல் சாத்தானின் ஊழியக்காரனாக இருந்தாய். எந்த ஒரு ராஜாவும் தனக்கு கீழான ஊழியனை சீக்கிரத்தில் விட்டுவிட மாட்டான். பிசாசு உன்னை அவ்வளவு சுலபமாக விட்டுவிடுவானா? இல்லை. அவன் யாரை விழுங்கலாமா என்று வகை தேடி சுற்றித் திரிகிற கர்ஜிக்கிற சிங்கம் போல இருக்கிறான். ஆகவே கீழே நீ நோக்கி பார்க்கும் பொழுது நிச்சயமாக உனக்கு உபத்திரவம் உண்டு என்பதை நீ அறிந்து கொள், எதிர்பார். பிறகு உன்னை சுற்றிலும் பார். நீ எங்கே இருக்கிறாய்? நீ எதிராளியின் நாட்டில் அந்நியனும் பரதேசியுமாக இருக்கிறாய். இந்த உலகம் உன்னுடைய நண்பன் அல்ல. அப்படியானால் நீ ஆண்டவருடைய நண்பன் அல்ல என்று கேட்டால், நீ இந்த உலகத்துக்கு நண்பனாக இருப்பாயானால் ஆண்டவருக்கு நண்பனாக இருக்க முடியாது. நீ இந்த உலகுக்கு எதிராளியாக இருப்பானால் ஆண்டவருக்கு நண்பனாக இருப்பாய். நீ ஒரு யுத்த களத்தில் இருக்கிறாய் என்பதை நீ மறந்து விடாதே. நீ எப்பொழுதும், நீ நடக்கும் பொழுதும் தூங்கும் பொழுதும் எங்கே இருக்கும் பொழுதும் எதிராளியானவன் ஏதாகிலும் ஒரு விதத்தில் உன்னை தாக்கும்படியாக விழிப்புள்ளவனாக இருக்கிறான் என்பதை நீ அறிந்து கொள். கொசு புதிதாய் வந்தவர்களை அதிகமாக கடிக்கும், அறிமுகமானவர்களை அதிகமாக கடிக்காது என்று சொல்லுவார்கள். விதமாகவே இந்த உலகத்தில் உனக்கு அதிகமான விதத்தில் நீ தாக்கப்படுவாய். உன்னுடைய வாழ்க்கையில் பல சோதனைகள் இருக்கச் செய்யும். கடைசியாக உன்னில் தானே நீ நோக்கிப்பார், உன்னுடைய இருதயத்தை நோக்கிப்பார். உன் இருதயத்தில் என்ன இருக்கிறது? பாவமும் சுயமும் தான் உன்னுடைய இருதயத்தில் இருக்கிறது.
ஒரு வேளை பிசாசு உன்னை சோதிக்கிறவனாக இல்லை என்றாலும், நீ போரிட வேண்டிய எதிராளிகள் யாரும் இல்லை என்றாலும், இந்த உலகத்தில் உன்னை வருத்தப்படுத்தக்கூடிய, சோதனைக்குட்படுத்தக்கூடிய எதுவுமே இல்லை என்றாலும், உன்னில் காணப்படுகிற அந்த பாவம், சுயம் என்பது உன்னை கடுமையான விதத்தில் தாக்கும், பாதிக்கும். ஏனென்று கேட்டால், இந்த இருதயம் எல்லாவற்றை பார்க்கிலும் திருக்கும் மகா கேடுமுள்ளதாக இருக்கிறது. ஆகவே உபத்திரவத்தை நீ எதிர்பார், கண்டிப்பாக உண்டு. ஆனால் அது நிமித்தமாக உன்னுடைய இருதயத்தில் சோர்ந்து போகாதே. தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். உனக்கு உதவி செய்யும், உன்னை பலப்படுத்தவும் அவர்தாமே மனமுள்ளவராக இருக்கிறார். அவர் ஆபத்து காலத்தில் நான் உன்னோடு கூட இருந்து உன்னை விடுவிப்பேன், நீ என்னை கனப்படுத்துவாய் என்று சொல்லவில்லையா?